வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், மார்கழி மாதத்தில் இந்த மூன்று செயல்களை மட்டும் செய்யவே கூடாது. மார்கழி மாதம் இறைவனின் அருளை முழுமையாக பெறுவதற்கான மாதமாகும். இந்த மாதத்தில் சில சடங்குகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்க்காமல் சில சுப காரியங்களை செய்வதால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், மார்கழி மாதத்தில் ஏன் சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும் என சொல்கிறார்கள் என்ற காரணத்தை பற்றி பார்ப்போம். மார்கழி மாதம் தெய்வ வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான மாதமாகும். குறிப்பாக நம்முடைய கர்ம வினைகளில் இருந்தும் அதனால் ஏற்படும் கடுமையான துன்பங்கள் கஷ்டங்களில் இருந்தும் விடுபடுவதற்கான மாதமாகும். அதனால் மார்கழி மாதத்தின் அனைத்து நாட்களுமே முக்கியமானதாகவும் சிறப்பு மிக்கதாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதியன்று காலை நாலு இருபத்தி ஏழு மணிக்கு பிறக்கிறது. சூரிய பகவான் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியில் இந்த சமயத்தில் தனது பயணத்தை துவக்குவார். மார்கழி மாதத்தில் திருமணம், வளைகாப்பு, புதிய தொழில் துவங்குவது, புதிய வீட்டிற்கு குடிபோகுவது உள்ளிட்ட சுப காரியங்களை செய்ய மாட்டார்கள். இதை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிலும் விரதம், மந்திர ஜபம் போன்ற ஆன்மீக பணிகளிலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு உண்மையான காரணம் என்ன என்று தெரியாததால் பலரும் இதை மூட நம்பிக்கை என்று சொல்லி புறம் தள்ளி விடுகிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஆழ்ந்த காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது மார்கழி மாதத்தில் சூரியன் பயணிக்க துவங்கும் தனுசு ராசி குரு பகவானின் ஆட்சி வீடாகும். மங்களகாரகன் என சொல்லப்படும் குருவின் வீட்டில் சூரியன் நுழையும் போது சூரியனின் பலம் ஆற்றல் குறைந்து காணப்படும். குருவின் ஆதிக்கமே அதிகமாக இருக்கும். திருமணம், தொழில் ஆகியவற்றிற்கு காரணமான குரு தொடர்பான சுப காரியங்களை செய்யக்கூடாது என்கிறார்கள். குறிப்பாக மூன்று காரியங்களை மட்டும் மார்கழி மாதத்தில் செய்யவே கூடாது. அப்படி செய்வதால் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் ஆகியவை பாதிக்கப்படுவதுடன் மன அழுத்தம், நோய், பொருளாதார நெருக்கடி ஆகியவும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் தவிர்க்க வேண்டிய மூன்று விஷயங்கள். டிசம்பர் பதினாறாம் தேதி காலை நாலு இருபத்தேழு மணி துவங்கி ஜனவரி பதினாலாம் தேதி பகல் மூன்று பதிமூணு மணி வரையிலான மார்கழி மாதத்தில் புது வீடு குடியேறுவது அசுப காரியமாக கருதப்படுகிறது. புது வீடு குடியேறுவதுடன் வீடு கட்டும் பணிகளை மார்கழியில் துவங்குவதை தவிர்க்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பாதிக்கப்படுவதுடன் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் வீட்டில் புதிதாக சாமி சிலைகள் வாங்கி வந்து வைப்பதையும் மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும்.
மார்கழி மாதத்தில் புதிய தொழில்கள் துவங்கக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது. அப்படி துவங்குவதால் வெற்றி பெறுவதில் தடைகள் ஏற்படும். அதோடு வியாபாரம் மற்றும் தொழிலில் பொருளாதார இழப்புகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். கடன், நெருக்கடி போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடத்துவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. சூரியன் பலவீனமாக இருக்கும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் செய்யும் செயல்கள் நீண்ட நாள் பலனை தராது. தடைகள் அதிகம் ஏற்படும். அதேபோல் புதிய வாகனங்கள், நிலம், தங்கம் அல்லது வெள்ளி போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் மார்கழி மாதம் ஏற்றதல்ல. இதற்கு மாறாக மார்கழி மாதத்தில் சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை தினமும் காலையில் சொல்லி வருவதால் சூரிய பகவானின் அருள் கிடைக்கும். சூரியனின் அருளுடன் பல நல்ல விஷயங்களும் வாழ்க்கையில் நடைபெற இந்த மந்திரங்கள் துணை செய்யும்.